ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷின் பாருங்கள். ஆனந்த் என்பவர் 7 மணி நேரத்தில் ரூபாய் 80ம் ரம்யா என்பவர் 12 மணி நேரத்தில் ரூபாய் 90ம் சம்பாதித்தால் அவர்கள் சம்பாதித்த தொகைகளின் விகிதம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷினை அப்படியே ஒரு வீடியோவை பாஸ் பண்ணி வச்சுட்டு அந்த கொஷினுக்கு ஆன்சர் போட்டு பாருங்கள். 90% தப்பாக தான் போடுவீங்க. ஏன்னா நான் தப்பாக தான் போட்டேன். இதுக்கான ஆன்சர் பாருங்கள். ஆனந்தோடைய அந்த ஒரு மணி நேரத்துடைய விகிதமும் ராமோட ஒரு மணி நேரத்தோட விகிதம் தான் ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனந்த் 70/7. அதுக்கப்புறம் ராமு இவருடைய ரேஷியோ நம்ம பார்க்க போகிறோம், 90/12. இந்த மாதிரி பெருக்கலுக்கு கீழே இன்னொரு பெருக்கல் இருந்துச்சுன்னா இது எப்படி எழுதலாம்னா, ஃபஸ்ட்டு அப்படியே எழுதிக்கிங்க, ஃபஸ்ட் ஆஃபு. செகண்டை வந்து அப்படியே திருப்பி போடணும், பெருக்கல் போட்டு மேலே 12ம் கீழே 90ம் வரணும், சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா இந்த 0க்கு அந்த 0 அடி கொடுத்துடலாம். அப்புறம் ரெண்டுத்தையும் பெருக்கல் குறி இருக்கிறதுனால ரெண்டு சைடும் பெருக்கிக்கோங்க. அப்போ 8 12 8 12 8 2 16, 16க்கு 6 மிச்சம் 1, 8 9 96 டிவைடட் பை 9 7 17 70. அப்போ 9 7 63. இதை அடி கொடுத்தீங்கன்னா மும்மூணு 9 ஈர் மூணு 6, கீழே வந்து ஈர் மூணு 6 ஒரு மூணு 3. அப்போ ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா 32:21. ஆப்ஷன் சி தான் answer. Thank you friends. Sorry friends, வீடியோவோட ஸ்டார்டிங்கில் பெருக்கலுக்கு கீழே பெருக்கல் இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டேன். அதாவது வகுத்தலுக்கு கீழே இன்னொரு வகுத்தல் இருந்தால் அப்படி சொல்லியிருக்கணும். Sorry friends, thank you.